அண்ணலார் திருக்காளத்தி அடிகளார் முனிவனார்க்கு திண்ணனார் பரிவு காட்ட, திண்ணனார் பரிவு காட்ட திரு நயனத்தில் ஒன்று துண் என, துண் என உதிரம் பாய இருந்தனர். துண்ணென உதிரம் பாய இருந்தனர். தூரத்தே தூரத்தே அவ்வண்ண வெண்சிலையார் கண்டு வல்விரைந்து ஓடி வந்தார். பெருமான் அவருக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி முன்னாடி மட்டும்தான் கண்ணுன்னு நினைக்காதீங்க. அவருக்கு என்ன கண் உண்டு? எங்கும் காண்பவர். அவர் நமக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக அவருக்கு 5 முகம். ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம். அப்படி பார்த்தா கூட பின்னாடி ஒரு முகம் உண்டு. மறந்துடா, சிவலிங்கத்தை எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் சாமியை பார்க்கலாம். நேருக்கு நேர் பார்த்தா தான் சாமியை பார்க்க நினச்சிக்கூடாது. நம்ம அறிவு அப்படித்தான் நிற்கும். நேராக போய் அவிநாசி அப்போ நின்று யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நான் பார்த்தா போதும். நீங்கள் அந்த பக்கம் நின்று பார்த்தா இது ஈசானம், நேரு பார்த்தா தற்புருடம். இந்த மாதிரி அகோர முகம். அகோரம்னு அர்த்தம் அழகான முகம்னு அர்த்தம். அகோரம்னா அவன் அசிங்கம் நினச்சிடக்கூடாது, பயம். கோரம்னா தான் பயம். அகோரம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அழகான முகம் எங்கே இருக்குது? இந்த பக்கம் இருக்குது. அப்போ ஈசானம், தற்புருடம், அகோரம், இந்த பக்கம் வாமதேவம், இந்த பக்கம் சத்யோஜாதம், மேற்கு முகம். இப்படி 5 பக்கத்தில் சாமியை பார்க்கலாம். அதனால தான் பசுபதிநாதரை போய் பார்க்கும்போது 5 திசை 4 பக்கம் பார்க்கலாம். 5வது திசை நம்ம பார்க்க முடியாது. ஏன்? மேலே இருக்கிறது, மேலேருந்து நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே 4 பக்கத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த சாமி தான் அது. நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தா தான் சாமி அப்படின்னு நினைக்கக்கூடாது. சைவ சித்தாந்தம் ஒருவாறு படிச்சிருந்தீங்கன்னா 5 முகம் உண்டு. அதில் 5 முகத்தில் நமக்கு இன்றைக்கி சுவாமி வாமதேவ தரிசனம், சுவாமி இன்னைக்கு சத்யோஜாத தரிசனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சி. அது ஐயோ நான் கிழக்கு பக்கம் நின்று இன்னும் சாமியை நேருக்கு நேருக்கு இன்னும் பார்க்கலையே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போயிட்டா வளாகத்திலிருந்து நினச்சிங்கன்னா அவர் உங்களை அவிநாசி அப்புறம் உங்களை பார்க்குறாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் அவரை பார்க்கறது இல்லை, அவர் உங்களை பார்க்கணுமா, நீங்கள் அவரை பார்க்கணுமா? நமக்கெல்லாம் ஆசை, நான் அவரை பார்க்கணுங்க அப்படின்னு தானே ஆசைப்படுறோம். அவர் நம்மளை பார்க்கணும், அதான் முக்கியம். எங்கிருந்து பார்த்தாலும் அவர் என்னை பார்க்கறாருன்னு நினச்சிங்கன்னா அதுதான் ஆனந்தம்.
இப்போ இந்த வினாடி அவிநாசியப்பர் உங்களை பார்த்துட்ருக்காருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு செகண்ட் ஒரு இன்பம் அப்படி வந்து போகும். அந்த நினைப்பு வந்த மாத்திரத்தை ஒரு இன்பம் இருக்கும். இதுதான் இந்த இதை தக்க வைப்பதற்கு தான் இத்தனை பாடுபடுறோம். அது இப்படி வந்து போகுது பார்த்தீங்களா, வந்தது போகாமல் இருக்கிறதுக்கு தான் பாடு. அதுக்கு தான் பூசை பண்ணி மந்திரத்தை சொல்லி அதை பண்ணி இதை பண்ணி போட்டு பரண்டு கரண்டு எதையாவது பண்ணி எப்படியாவது இந்த இன்பத்தை தக்க வைக்க வேண்டும் என்பதற்குத்தான் படாத பாடுபட்டுருக்கிறோம். அப்படி நினைக்கும் போது ஒரு இன்பம் உண்டு, அதை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. எனவே இப்போ இப்படி மேலே ஏறி இப்படி குடுமித்தேவர் அப்படி பார்க்கிற நேரம் அந்த வினாடி அப்படியே சாமி என்ன பண்ணுறாராம், அண்ணலா திரு காளத்தி அடிகளார் முனிவனார்க்கு. யாருக்காக இப்போ இது செய்ய போகிறாரு? சிவகோசரியார். நீங்கள் இந்த இடம் ரொம்ப முக்கியம். இப்போ கண்ணப்ப நாயனாரை, அதாவது திண்ணனாரை கண் இழந்து அப்ப செய்ய போகிறார். இப்போ அந்த செயல் இப்போ அவர் செய்ய போகிறார். பொதுவாக படித்தோம்னா என்ன தெரியும், சாமி கண்ணையே வாங்குதே அப்படின்னு தோணும். அதுக்கு என்ன காரணம்னா, அங்கே ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அவருக்காக, முனிவனாருக்காக. ஏன் அந்த முனிவர் என்ன நினைச்சாரு, கொடுமையுடைய வேடன்னு நினைச்சிட்டார். எப்பா என்னுடைய அன்பனை பார்த்து கொடுமைக்காரன்னு சொல்லிட்டியா. அப்போ இது யாரோ சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பார், அவனுக்கெல்லாம் அதான் வேலை போன்னு விட்டுருப்பார். ஆனால் அன்பன் சிவகோசரியாரும் அன்பர் தானுங்க, மறந்துடக்கூடாது. அவரும் அன்பானவர் தான். அவர் நூலை பிடிச்சிக்கிட்டு நூல் வழியாக வழிபாடு செய்கிற அன்பர். இது காட்டாட்டு வெள்ளம் போல பொங்குகிற அன்பு. அது கரைக்கு அகப்பட்டு இருக்கிற நீர்னா இது காட்டாற்று வெள்ளம் போல பொங்குகிற நீர். இது எந்த சட்டத்துக்கும் கட்டுப்படாத அன்பு வெள்ளமாக பாயுது. எனவே திண்ணனாரும் அன்புடையவர் தான். திண்ணனாருடைய அன்பை நோக்க சிவகோசரியாருடைய அன்பு அன்பே இல்லை. ஏன்னா அந்த பெரு அன்புக்கு முன்னாடி இவருடைய அன்பு அன்புன்னு சொல்லுகிற நிலை இல்லை. ஆனால் நம்மளெல்லாம் நோக்குனீங்கன்னா சிவகோசரியார் அன்பானவர் நினச்சிக்கணும். நீங்கள் நாம சிவகோசரியாரோட மேலே இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. நம்மளை விட அவர் நல்ல அன்பு. ஏன் நமக்கு பதை பதிப்பு என்னைக்காவது சிவலிங்கத்தை பார்த்து பதை பதிச்சிருக்கிறோமா என்ன? இல்லையே. நமக்கு ஒரு பதைப்பும் வர்றது இல்லையே. நம்ம உடையவரை பார்த்தும் வருவதில்லை, கோயிலுக்கு போனாலும் வரல. இப்போ கோயிலுக்கு போனால் அழுக்கேறிய துணி சாமி, நம்ம பிறந்த நாள் புத்தம் புது சட்டையை போட்டுட்டு போய் நிற்கிறோம், சாமிக்கு அழுக்கான துணி போட்டுருக்குறாங்க, என்னைக்காவது பார்த்து ஃபீல் பண்ணியிருப்போமா? நமக்கு ஒரு வருத்தம் வராது. நம்ம சட்டை அழுக்காமல் இருந்தால் போதும். கீழே விழுந்து கும்பிட்டா அழுக்காயிட்டா என்ன பண்ணுறது? சாமி நான் இப்படியே கும்பிட்டுக்கிறேன், என்னை புது சட்டை போட்டு வந்திருக்கிறேன், இது வேறு அங்கே வேறு போகணும், விழுந்து கும்பிட்டா அழுக்காயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அழுக்காமல் பார்த்துக்கிறேன். அதை சாமி மேலே இருக்கிற துணி அழுக்காக இருக்குதே அப்படின்னு பார்த்து பதை பதைப்புமா? சரி, இருக்குது, என்ன பண்ணலாம்? ஒரே வினாடி நேராக வெளியே வந்து ஒரு துணி கடைக்கு போனோமா, ஐயா ஒரு 4 முளை வேட்டி கொடு, ஒரு 8 முளை வேட்டி கொடுங்க, புதுசாக வாங்கி கொண்டாந்து அங்கே இருக்க, ஐயா இது சாமிக்கு போடு. ஏன்? இல்லை எனக்கு பிறந்த நாளுங்க, நான் நல்ல சட்டை போட்டுக்கிறேன், சாமி இப்படி அழுக்கில் இருக்கிறேன், அவருக்கு ஒரு துணி போடுங்களேன் பார்த்து. இப்படி தவிச்சதுன்னா அது அன்பல்லவா? நமக்கு தவிப்பே கிடையாதே. நாம் உடனே ஒரு போனை போடு, யார் யாது கோயிலில் இப்படி தான் அழுக்கு துணி போட்டு வச்சுருப்பீங்களா சாமிக்கு? முடிஞ்சால் ஒரு பெட்டிஷனை போடு. கோயில் இருக்க ஒழுங்காக பூசை பண்ணுவதில்லை, சாமிக்கு தண்ணி ஊற்றுவதில்லை, துணியை ஒழுங்காக போடுறதில்லை, அப்படி ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டு போகலான்னு போவோமே ஒழிய, ஏன் நீ அந்த துணி வாங்கி போட்டால் வேணான்னு சொல்லி போடுச்சா என்ன? அதுக்கு அன்பு இருக்கணுமே. அன்பு இருந்ததுன்னா வாங்கி கையில் கொண்டாந்து கொடுத்துருப்போம்ல. வரும்போது தெரியாது, பார்த்துட்டோம்ல, இப்போவாது போய் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டோமே. ஏன்? உள்ளத்தில் அன்பு இல்லை என்பதுதான் பொருள். அது என்னுடைய நெஞ்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா என் தலைவனை பார்க்கும்போது நான் தவிப்பேன். அந்த தவிப்பு என்ன அறியாமல் வந்துடாது. அப்படி வருவதுக்கு பேர் தானுங்க அன்பு. திருவள்ளுவர் சொன்னார், இல்லை, அறிவினால் ஆகுமோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவு இன்னொருத்த துன்பத்தை தன் துன்பமாக கருதாது, ஆனால் அன்பு கருதும். அன்பு வயப்பட்டவனுக்கு மற்றவர் படுகிற துன்பம் தான் படுகிற துன்பம் போல தோணும். அறிவு வயப்பட்டவனுக்கு ஏன் அவன் பண்ணுனா அனுபவிச்சு தான் ஏன் அவனை அனுபவிட்டு விடு, நீ ஏன் போற, போகாத நில்லு, நீங்கள் போய் தவிச்சிட்டு போன நில்லு, அவன் பண்ணு என்ன பண்ணான் தவிக்கிட்டு விடு, அவன் படுட்டு விடு அப்படின்னு செய்யறவனையும் போய் தடுத்து நிறுத்திடுவோம். இதுதான் அன்புக்கும் அறிவுக்கும் இருக்கிற வேறுபாடு. எனவே அன்பு வயப்படுகிற அந்த நிலையில அப்படியே திண்ணனார் அப்படி மேலே ஏறி வருகிறாராம். எனவே இப்போ நடக்கக்கூடிய செயல் யாருக்காக அப்படின்னா அங்கே மறைஞ்சு நிற்கிற அவருக்கு காட்டுறதுக்காக. எனவே அடிகளார் யாரு? திருக்காலத்தி அடிகளார் முனிவனார்க்கு யாரு? சிவகோசரியார்க்கு திண்ணனார் பரிவு காட்ட, கண்ணப்பருடைய அன்பினை காட்ட, அறிந்து கொள் பார், இவனா கொடியவன், இவனா உனக்கு வந்திரல் வேடன் பார் அப்படின்னு சுவாமி காட்டுறாராம். இது நீங்கள் ஒன்று மறந்துடக்கூடாது, வெறும் சிவகோசரியாருக்காக அல்ல, அவர் மூலமாக இந்த உலகத்துக்கு காட்டுறார். பாருங்கள், என்னுடைய அன்பன் எப்படிப்பட்டவன் என்று நீர் பாரும் என்று சிவகோசரியாருக்கு மட்டுமல்ல, அவர் வழியாக நம்போந்திருப்பவருக்கும் இறைவன் உணர்த்துகிறான். எனவே சொல்றார், திண்ணனார் பரிவு காட்ட என்ன பண்ணாராம்? திருநயனத்தில் ஒன்று.
இது நயனம் வலதுபுறம் என்பது பின்னாடி தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துக்கு வலதுபுறம் சொல்லலை. இரண்டு கண்ணில் ஒரு கண்ணில் அப்படியே உதிரம் கொட்டுதான். திருநயனத்தில் ஒன்று. இப்போ திண்ணனார் பார்க்க பார்க்க அப்படி பார்க்கிறாரு. நம்ம சகுனம் பார்த்தோமே உதிரம் காட்டும்னு அப்படின்னு அப்படி பார்க்கும்போது அப்படியே தானாக அப்படியே சிவலிங்கத்திலிருந்து அப்படி அப்படியே ஊற்று போல பொத்திக்கிட்டு அப்படியே கொட்டுது அந்த உதிரம். அப்படியே சொல்றார், துண் என உதிரம் காட்ட. பார்க்க பார்க்கவே கொட்டுது. துண் என உதிரம் பாய இருந்தனர். அப்படியே சிவலிங்க திருமேனிலிருந்து வலதுபுறத்திலிருந்து அப்படியே ரத்தம் கொட்டுது. அதை பார்த்த உடனே தூரத்தே அவ் வண்ண வெண் சிலையார் கண்டு, அந்த காட்சியை பார்த்தவன் வேகமாக விரைந்து ஓடி வந்தார். நடந்தெல்லாம் வரலைங்க, ஓடி வருகிறார். ஓடி வந்தவர் என்ன?